Hi friends, welcome to VK Junction. இன்றைக்கி நம்ம சேனலில் ஒரு புது வீடியோ தான். நம்ம சேனல் ஓப்பன் பண்ணி ஃபஸ்ட் வீடியோவாக வந்து நம்ம முருகர் வீடியோவாக இருக்கணும்னு நான் நினச்சி போட்டிருக்கேன். ஸோ சாமி கும்பிட்டுட்டு ஸ்டார்டிங்லேருந்து ஆரம்பிப்போம் அப்படின்ற மாதிரி தான் அந்த வீடியோ ஆரம்பிச்சிருக்கேன். இந்த வீடியோ வந்து என்னென்னு பார்த்தீங்கன்னா, திருச்செந்தூர் முருகர் கோயிலோட ஃபுல் விலாக் தான் நம்ம பார்க்க போகிறோம். நம்ம சேனலில் ஃபஸ்ட்டு வீடியோவாக வந்து திருச்செந்தூர் விலாக் வந்து ரொம்பவே எனக்கு சந்தோஷமாக இருக்குது. ஸோ வீடியோவை வந்து ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். நிறைய டீட்டெயில்ஸ்லாம் சொல்லியிருக்கேன். ஸோ ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணி பெல் ஐக்கானை கிளிக் பண்ணி வச்சுக்கோங்க. அப்போ தான் நாம் போடக்கூடிய வீடியோஸ் வந்து உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனாக வரும். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். திருச்செந்தூர் முருகர் கோயிலுக்கு வந்து நாங்கள் வந்து ஃபஸ்ட்டு ராமேஸ்வரம் தான் போயிருந்தோம். ராமேஸ்வரத்துலேருந்து அப்படியே வந்து எங்களுக்கு ட்ரெயின் கிடைக்காதெல்லாம் நாங்கள் பஸ்ஸில் வந்துட்டோம். பஸ்ஸில் வந்துட்டு நைட்டு ஒரு 8 o'clock தான் ரீச் ஆனோம் நாங்கள் இங்கே. ஸோ நைட்டு வந்து நாங்கள் அங்கேயே தங்கிட்டோம். தங்கிட்டு மறுநாள் காலையில் தான் வந்து சாமி பார்த்தோம். பஸ்ஸில் வந்துட்டோம்னா நம்ம பஸ் ஸ்டாண்ட்லேருந்து வந்து கோயிலுக்கு வரதுக்கு இன்னொரு பஸ்ஸு வந்து அங்கேயே இருக்குது. ரொம்ப கிட்ட தான், ஒரு 1 கிலோமீட்டர் அந்த அளவுக்கு தான் இருக்கும். ரொம்ப தூரம்லாம் கிடையாது பஸ் ஸ்டாண்ட்லேருந்து சாமி பார்க்குற தூரமும் வந்து. அதனால் பஸ்ஸில் வந்து அவங்களே வந்து இட்டுன்னு வந்து விட்டுடுறாங்க, கிட்டவே சாமி கிட்டவே விட்டுடுறாங்க. நம்ம அங்கேருந்து நடந்து நம்ம கோயிலுக்குள்ளே போக வேண்டியதுதான். நாங்கள் வந்து என்ன பண்ணோம்னு பார்த்தீங்கன்னா, வந்துட்டு அதே மாதிரி நைட்டு வந்து சாமி கோயிலாண்டே அங்கே அன்னதானம் இருக்கும் பார்த்தீங்களா, அதுக்கு முன்னாடியே வந்து எல்லோரும் நிறைய பேர் படுத்துட்டு இருந்தாங்க. அங்கேயே வந்து நாங்கள் படுத்துட்டோம். ஏன்னா கோயிலில் தங்கினா நல்லது அப்படின்ற மாதிரி சொல்லியிருந்ததால். ஸோ நாங்கள் அங்கேயே வந்து தங்கிட்டோம். நைட்டு தங்கிட்டு காலையில் ஏஞ்சி பார்த்தீங்கன்னா, நைட்டு வந்து பார்த்திங்கன்னா நான் என்ன நினச்சேன்னா பீச்லாம் அலோ கிடையாது போல் அப்படின்ற மாதிரி நினச்சிட்டு இருந்தேன். ஆனால் திருச்செந்தூரில் வந்து நம்ம விடியிற வரைக்கும் கூட பீச்சில் இருக்கலாம் போல். நானும் வந்து ஃபஸ்ட் டைம், இப்போ தான் வந்து ஃபஸ்ட் டைமு. ஸோ நாங்கள் வந்து நைட்டு வந்து எல்லோரும் பீச் கேட்டுகிட்டே இருந்தாங்கன்னு சொல்லிட்டு சரி நம்மளும் போகலாம் அப்படின்னு சொல்லிட்டு போனோம். நைட்டு 12 o'clock அந்த மாதிரி இருந்தது. நாங்கள் போய் பீச்செல்லாம் போயிட்டு கொஞ்ச நேரம் உக்காந்து இருந்துட்டு பசங்க 2 பேர் விளையாடிட்டு இருந்தாங்க. அந்த வீடியோலாம் வந்து லாஸ்ட்டில் வரும். ஏன்னா அந்த வீடியோஸ் போட்டால் உங்களுக்கு ஸ்டார்டிங்லேயே போர் அடித்த மாதிரி இருக்கும். ஏன்னா விளையாடுறது தானே. அதனால் நம்ம ஃபஸ்ட்டு இந்த டீட்டெயில்ஸ்லாம் சொல்லிடலான்னு தான் இந்த சொல்லிகிட்ருக்கேன். காற்றுலாம் நல்லா சூப்பராக இருந்துச்சுங்க, ஜில்லுன்னு. அங்கேயே படுத்து ஒரு 1/2 அன் ஹவருக்கு மேலே தூங்கிட்டோம். பசங்க அம்மா பார்த்துட்டு இருந்தாங்க, விளையாடிட்டு இருந்தாங்க. அதுக்கப்புறமா எழுந்து வந்து நம்ம இதோ இந்த இடத்துல தான் வந்து தூங்கிட்டோம். இந்த இடம் வந்து அன்னதானம் இருக்கிற இடம், அன்னதானம் போடுற இடம். அன்னதானம் வந்து பார்த்திங்கன்னா தனியாக மூத்த குடிமக்களுக்கும் போடுறாங்க. அதாவது வயசானவங்க, அப்புறம் ஃபீட் பண்ணுறவங்க, குழந்த கை குழந்த வச்சுருக்கவங்களுக்குலாம் வந்து இந்த சைடு. அதுக்கே ஆப்போசிட் சைடில் வந்து பார்த்திங்கன்னா நம்ம மாதிரி நார்மலாக ஜென்ரலாக வந்து எல்லாருமே வந்து சாப்பிடக்கூடியது வந்து இந்த பக்கம் இருக்குது. ஏன்னா க்யூவில் நிறைய பேருக்கு நிற்க முடியாதுன்றதால அந்த இது கொடுத்துருக்காங்க. இப்போ நான் இங்கே பார்த்துட்டு இருக்கிறது வந்து பார்த்திங்கன்னா சென்னை சில்க்ஸ்லேருந்து வந்து தண்ணி இதெல்லாம் வந்து ஃப்ரீயாகவே அங்கே ப்ரொவைட் பண்ணிகிட்டு இருந்தாங்க. எப்படியோ ஒரு 15-16 கேன் கிட்ட லைனாக அடுக்கி வச்சுட்டு இருந்தாங்க. அதுவும் வந்து டக்கு டக்குன்னு பார்த்துட்டு சேஞ்ச் பண்ணிகிட்டே இருக்காங்க. தண்ணி காலி ஆயிடுச்சான்னு பார்த்து சேஞ்ச் பண்ணிகிட்டே இருக்காங்க. ரொம்பவே ஒரு சூப்பரான ஃபெசிலிட்டிஸ் தான். யாரும் வந்து காசு கொடுத்து தண்ணி வெளியில் வாங்கணுன்ற அவசியமே இருக்காது. இங்கே வந்து எல்லாருமே பிடிச்சிட்டு போயிடுறாங்க. அதே மாதிரி அந்த தண்ணி போகிறதுக்கு பக்கத்தில் பேக் சைடில் வந்து ஃப்ரீ பாத்ரூம் வசதியெலாம் வந்து இருந்தது. அங்கேயே குளிக்கிறாங்க, பாத்ரூம் எல்லாமே யூஸ் பண்ணிக்கிறாங்க. சூப்பராக இருக்குது. இப்போ நியூவாக கட்டினதால எல்லாமே க்ளீனாக நல்ல ஒரு நீட்டாக ப்ரொவைட் பண்ணி தான் வச்சுருக்காங்க. என்னன்னு பார்த்தீங்கன்னா குளிக்கிறதுக்கு மட்டும் கொஞ்சம் இதுவாக இருக்கும். ஏன்னா டோர் இல்லாததால் கொஞ்சம் இதுவாக இருக்கும். அப்பயும் எல்லாருமே நிறைய பேர் யூஸ் பண்ணிக்கிறாங்க. ஒரு சிலவங்களுக்கு வந்து அந்த மாதிரி பிடிக்காது, அதனால் வெளியில் கூட போய் குளிச்சுப்பாங்க. மற்றபடி நிறைய பேர் வந்து அங்கே தான் ஃபுல்லாக ரெடியாக வராங்க. அதெல்லாம் பண்ணிவிட்டு நம்ம சாமி பார்க்க வந்து பொது தரிசனம் போகணும். இப்போ வந்து பார்த்திங்கன்னா திருச்செந்தூர் வந்து நல்லா திருப்பதி போல் ஆக்கிட்டாங்க. குடோன் பாருங்கள், குடோன் எந்த வழி பாருங்கள். ஃபஸ்ட்லாம் வந்து ஸ்ட்ரெயிட்டாக அப்படியே ஃப்ரீ தரிசனம்னா நம்ம கோயில் உள்ளே போகிற மாதிரி இருக்குமா, நம்ம போனது கிடையாது. நிறைய பேர் சொல்கிறத வச்சு கேட்டிருக்கேன். இப்போ வந்து பார்த்திங்கன்னா இதோ பாருங்கள், நம்ம அன்னதானத்தாண்ட வந்து நம்ம பொது தரிசனத்துக்கு உண்டான வழி இருக்கும். அதுலேருந்து க்யூ வந்து குடோன் மாதிரி போட்டு குடோன்லேருந்து இந்த பாலம் மாதிரி இருக்குது பார்த்தீங்களா, இந்த வழியாக வந்து வரணும். சூப்பர் வியூங்க. அந்த குடோன்லேருந்து மேலே அந்த பாலம் மாதிரி இருக்குது பாருங்கள், அதிலலாம் நடக்கும் போது பார்த்தீங்கன்னா கடல்லாம் வந்து வேறு லெவலில் இருந்தது. சூப்பராக இருந்துச்சு. அங்கேருந்து பார்க்குறதுக்கே வந்து நல்ல ஒரு அந்த க்யூவில் நின்று போகிறோன்ற கஷ்டமே இல்லாத மாதிரி நல்ல ஒரு வியூலாம் பார்க்குற மாதிரி சூப்பராக இருந்தது. கடல் பக்கத்துலேயே கோயில்லாம் சும்மாவாக சொல்லணும், அந்தளவுக்கு சூப்பராக இருந்துச்சுன்னு தான் சொல்லணும். அது மட்டும் இல்லாமல் உள்ளே வந்து பாத்ரூம் வசதி, அந்த குடோனில் வந்து பாத்ரூம் வசதி இருக்குது. அது மட்டும் இல்லாமல் பிரசாதமும் வந்து கொடுத்துட்டு இருந்தாங்க, பொங்கல்லாம் கொடுத்துட்டு இருந்தாங்க. நாங்கள் போகும்போது தான் வந்து கரெக்டாக வந்து குடோன்லேருந்து ரிலீஸ் பண்ணிட்டாங்க. அதனால் நாங்கள் எங்கேயுமே நிற்கல, அப்படியே கரெக்டாக வந்து வந்துனே இருந்துட்டோம். அப்படி பார்த்துமே சாமி பார்க்கறதுக்கு 1.5 மணி நேரம் ஆச்சு. காலையிலே நாங்கள் வந்து ஒரு 8 o'clock 8:30க்கெலாம் வந்து உள்ளே போயிட்டோம். அதுலேருந்து சாமி பார்த்துட்டு வெளியில் வரும்போதெல்லாம் வந்து ஒரு 11 o'clock கிட்ட ஆயிடுச்சு. அதே மாதிரி குடோன்லேருந்து போகிறவங்களுக்கு அந்த பக்கம் 100 ரூபா டோக்கன் வழி அந்த சைட்லாம் கூட போய் தான் வந்து நம்ம பொது தரிசனத்துக்கு வந்து பிரிகிற மாதிரி இருக்கும். அந்த சைடும் வந்து வெயிலில் நிறைய பேர் இருக்காங்கன்றதுக்காக மோர்லாம் வந்து கொடுத்து நிறைய ஃபெசிலிட்டிஸ் பண்ணியிருந்தாங்க. தண்ணி ஒரு பக்கம், மோர் ஒரு பக்கம், பிரசாதம் ஒரு பக்கம். ஓவராலாக சூப்பராக இருந்துச்சுங்க திருச்செந்தூர். நம்ம பட்ஜெட்டே வந்து கம்மியாகும் போல், அந்தளவுக்கு ஒரு சூப்பரான ஃபெசிலிட்டிஸ் தான் வந்து இருக்குது. நம்ம போக வரத்துக்கு மட்டும் காசு எடுத்துகிட்டு வந்தால் போதும் அப்படின்ற மாதிரி தான் நினச்சேன் நான். ஏன்னா சாப்பாடும் வந்து அன்னதானமும் வந்து ஃப்ரீயாக வந்து போட்டுகிட்டே இருக்காங்க. காலையில் டு நைட்டு 8 மணி வரைக்கும் போட்டுகிட்டே இருக்காங்க. அதுவும் வந்து கொஞ்சம் கொஞ்சமாக போடுறது அந்த மாதிரிலாம் கிடையாது. ஃபுல்லாக வந்து நிறைய நிறைய போடுறாங்க. சாம்பார், பாயாசம், அப்பளம், வடை மட்டும்தான் இல்லை, மற்றபடி ஒரு பொரியல், ஒரு கூட்டு, சாப்பாடு, சாம்பார், ரசம், மோர் எல்லாமே வந்து ஹோட்டலில் கூட அந்த மாதிரி இருக்காது. அந்தளவுக்கு சூப்பராக இருக்குது. டேஸ்ட் வைஸ்லேயும் வந்து பார்த்திங்கன்னா சூப்பராக இருந்துச்சு. ஸோ யாருன்னா போனீங்கன்னா மிஸ் பண்ணாமல் அன்னதானம் சாப்பிடுங்க, அவ்வளோ ஒரு டேஸ்ட்டாக இருக்குது. பருப்பு பாயாசம் வேறு கொடுத்துருந்தாங்க. வடை மட்டும்தான் இல்லை, மற்றபடி எல்லாமே இருந்தது. இன்னொன்று சொல்ல மறந்துட்டேன், கோயில் உள்ளே போகும்போது வந்து ஜென்ஸ்க்கெலாம் வந்து ஷர்ட் அலோடு கிடையாது. ஷர்ட் இல்லாமல் தான் போகணும். ஷர்ட் பனியன்லாம் போடக்கூடாது.
அது மட்டும் இல்லாமல் உள்ளே வந்து பன்னீர் இலை விபூதி அந்த பிரசாதம் வந்து ஐயருலாம் வந்து நிறைய நின்றுட்டுருக்காங்க. நம்ம அர்ச்சனை வாங்கிட்டு போனோம்னாக்கா நம்மளுக்கு தேங்காய் உடச்சிட்டு நம்மளுக்கு அந்த பிரசாதம் இது கொடுக்குறாங்க. 100 ரூபா அந்த பேகு. அந்த பேக்குள்ளே வந்து சாமி ஃபோட்டோ, அப்புறம் விபூதி, கயிறு, அப்புறம் குங்குமம், அந்த விபூதி, பன்னீர் இலை விபூதி, அது எல்லாமே அதிலே கொடுத்துட்றாங்க. ரொம்பவே வந்து சூப்பராக வந்து கிளியராக சாமி பார்த்துட்டு பொறுமையாக நின்று தரிசனம் பார்த்துட்டு நல்லா சூப்பராக வந்து என்ஜாய் பண்ணோம். வெளியில் வந்து அன்னதானம் சாப்பிட்டுட்டு எங்களுக்கு வந்து நைட்டு தான் ட்ரெயின். அதனால் வந்து அது வரைக்கும் அங்கேயே வந்து சுற்றி பார்த்துட்டு ஷாப்பிங்லாம் போயிட்டு பசங்களுக்கு கொஞ்சம் பொம்மைலாம் வாங்கிட்டு அங்கேயே இருந்து எல்லாமே பார்த்துட்டு நாங்கள் ஈவினிங் போல் தெய்வானை வந்திருந்தாங்க. தெய்வானை கிட்ட ஆசீர்வாதம்லாம் வாங்கிட்டு அதுக்கப்புறமா நாங்கள் ட்ரெயின் வந்து கிளம்பிட்டோம். அப்புறம் அன்னதானத்துக்கு வந்து நாங்கள் 1.5 மணி நேரம் தாங்க வெயிட் பண்ணி தான் நாங்கள் அன்னதானம் சாப்பிட்டுட்டே வந்தோம். ஏன்னு பார்த்தீங்கன்னா எங்களுக்கு டைம் இருந்தது, ஈவினிங் தானே டைம் ட்ரெயின், அதனால் டைம் இருந்ததால் சரி பொறுமையாக போய் க்யூவில் நின்று சாப்பிட்டு வருவோம் அப்படின்ற மாதிரி க்யூவில் நின்று தான் சாப்பிட்டுட்டு வந்தோம். டோக்கன் கொடுத்துருந்தாங்க. டோக்கன் வைஸில் வந்து பார்த்திங்கன்னா கிட்டத்தட்ட 8000லேருந்து 10,000 வரைக்கும் சாப்பிட்றாங்களாம் ஒரு நாளைக்கு. அவ்வளோ பேருக்கு அவ்வளோ ஃபாஸ்ட்டாக வந்து பண்ணிகிட்டே இருக்காங்க. சாப்பிட்டு முடிச்சதும் உடனே உடனே க்ளீன் பண்ணி உடனே உடனே போட்டாங்க. சூப்பர். அதுவும் சுட சுட போட்டுகிட்டே இருந்தாங்க. ரொம்பவே சூப்பராக இருந்துச்சுன்னு தான் சொல்லணும். அது மட்டும் இல்லாமல் நாங்கள் வந்து ஒரு தப்பு பண்ணிட்டோம். என்னன்னு பார்த்தீங்கன்னா நாங்கள் ஃபஸ்ட்டு நாள் நைட்டே வந்து கடலுக்கு போயிட்டு வந்ததால் நாங்கள் மறுநாள் காலைல வந்து கடலில் குளிக்கல. அதாவது ஃபஸ்ட் நாள் நைட்டும் வந்து நாங்கள் கடலில் குளிக்கல, சும்மா கால் மட்டும் தான் நனைச்சிட்டு உக்காந்துட்டு இருந்தோம். பட்டு குளிக்கலை. மறுநாள் காலையில் வந்து நாங்கள் குளிக்கிறதுக்கு பாத்ரூமில் வந்து கதவு இல்லாததால் நாங்கள் வெளியில் குளித்தோம். குளிச்சுட்டு ரெடி ஆகிட்டு உடனே சாமி பார்க்க போகலாம் அப்படின்ற மாதிரி சொன்னதால் நாங்கள் உடனே சாமி பார்க்க போயிட்டோம். அதனால் வந்து நாங்கள் கடலில் குளிச்சுட்டு நாழி கிணறுலையும் குளிக்கவே இல்லை. பட் ஆனால் ப்ரொசீஜர் வைஸில் வந்து பார்த்திங்கன்னா கடலில் குளிச்சுட்டு நாழி கிணறுல அதுக்கப்புறம் தூண்டுக்கை விநாயகர் கோவில் இருக்கும். அங்கே வந்து சூரத்தேங்காய்லாம் உடச்சிட்டு வேண்டிக்கிட்டு நம்ம போனோம்னா நடக்குமா, அங்கே கும்பிட்டுட்டு தான் வந்து நம்ம கோயில் உள்ளே போகணும் அப்படின்ற மாதிரி சொல்கிறாங்க. பட் ஆனால் நாங்கள் வந்து இந்த ப்ரொசீஜர் பண்ணலை. நாங்கள் குளிச்சுட்டு உடனே சாமி பார்க்க போயிட்டு வந்து அதுக்கப்புறம் தான் கடலுக்கு வந்தோம். ஆனால் நாங்கள் வந்து குளிக்கலை. ஆனால் கடலில் மட்டும் மறுபடியும் விளையாடிட்டு அதுக்கப்புறமா வந்து ஜூஸ்லாம் குடிச்சிட்டு அன்னதானம் சாப்பிட்டு அதுக்கப்புறம் தான் கிளம்பணும். இன்னும் நிறைய பில்டிங்ஸ்லாம் கட்டிகிட்டு இருக்காங்க. நிறைய ஃபெசிலிட்டிஸ்லாம் வந்துட்டுருக்கு. அதாவது நிறைய பக்தர்கள் தங்கும் விடுதி அந்த மாதிரி நிறைய கட்டிகிட்ருக்காங்க. அது மட்டும் இல்லாமல் கடல்லலாம் வந்து பாறைலாம் வந்து வலை போட்டு அது கட்டிகிட்ருக்காங்க. ஏன்னு பார்த்தீங்கன்னா சூரசம்ஹாரம் அப்போ சாமி வர்றதுக்காக அந்த பக்கம் பாறையாக வந்து நிறைய அடுக்கி அது வந்து தண்ணி அடிச்சுட்டு போகாத மாதிரி ஃபுல்லாக வந்து வலை போட்டு பாறைலாம் இறக்கி கட்டிகிட்ருக்காங்க. இந்த ஃபோட்டோக்கு பேக் சைட்லாம் பாருங்கள், நிறைய ஒர்க்குக்கு உண்டான அந்த ஷீட்ஸு, அப்புறம் கல், அது இதுன்னு நிறைய வேலை, க்ரேனு, ஜேசிபி அது இதுன்னு நிறைய இருந்தது. ஏன்னா எல்லாம் கல் எடுத்து உடைக்கிற மிஷினு அது இதுன்னு எல்லாமே நிறைய பண்ணிகிட்ருக்காங்க. இங்கேருந்து பார்த்தீங்கன்னா அந்த குடோன் தெரியுது பாருங்கள். குடோன்லேருந்து வர வழி அந்த பாலம் மாதிரி தெரியுது பாருங்கள் லெஃப்ட்டு சைடில். அதிலலாம் நடந்து வரும்போது கடலோட வியூலாம் வந்து சூப்பராக இருந்துச்சு.
இவங்க வந்து என்னோடய ஃப்ரெண்டு. ஆக்சுவலாக வந்து நாங்கள் பிளான் பண்ணது வந்து மே 6 அன்றைக்கி வந்து அவங்க கூட போகிறதா தான் பிளானில் இருந்தேன். பட் ஆனால் கடவுள் என்னை அதுக்கு முன்னாடியே வந்து கூப்பிட்டு ராமேஸ்வரத்துக்கு போய் ராமேஸ்வரத்துலேருந்து நாங்கள் வந்து திருச்செந்தூர் வந்தோம். ரெண்டு பேரும் போகலான்னு பிளான் போட்டிருந்த இடத்துல வந்து ரெண்டு பேரும் அங்கே போய் மீட் பண்ணுற மாதிரி ஆகிப்போச்சு. அவங்க வந்து 7th அன்றைக்கி தான் வந்தாங்க. நாங்கள் 6th அன்றைக்கி ஈவினிங்கே போயிட்டோம். அவங்க 7th அன்றைக்கி மார்னிங் வந்தாங்க. நாங்கள் சாமி பார்த்துட்டு வந்த ஒரு 1 ஹவரில் அவங்களும் சாமி பார்த்துட்டு வந்து நாங்கள் எல்லாமே மீட் பண்ணோம். ஜாலியாக என்ஜாய் பண்ணி ஷாப்பிங்லாம் பண்ணிவிட்டு முருகர் வேலு இந்த மாதிரி ஒரு சில ஐட்டம்ஸ்லாம் நாங்கள் வாங்கிக்கிட்டு அதுக்கப்புறமா வந்து கிளம்பிட்டோம். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. நம்ம சேனலில் ஃபஸ்ட்டு வீடியோ ரொம்ப சூப்பரான வீடியோவாக போட்டிருக்கேன்னு நான் நினைக்கிறேன். நீங்கள் என்ன நினைக்கிறீங்கன்றதை கமெண்ட்டில் சொல்லுங்கள். முருகர் பக்தராக இருந்தீங்கன்னா கண்டிப்பாக கமெண்ட் சொல்லுங்கள்.